போன உயிர் வந்து நிச்சயமாக Stalin னால் கொண்டு வர முடியுமா? வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு. சாரின்னு சொல்லிட்டா
திருப்புவனம் பகுதி இளைஞர் அஜித்குமார் போலீஸ் விசாரணையில் உயிரிழந்துள்ளது குறித்து செய்தியாளர் சந்திப்பில் அதிமுக முன்னாள் அமைச்சர் Jayakumar கருத்து தெரிவித்துள்ளார்.
இருக்கின்ற அந்த சுற்றுப்பயணம் தொடங்குகின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த திருப்புவனம் சம்பந்தம், திருப்புவனம் விவகாரம் தொடர்பா டிஜிபி இடம் ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை, இப்போது பொதுவாகவே அது வந்து இப்போ வந்து முதல் முதல்ல வந்து வழக்கு போட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். வழக்கு போட்டதோடு மட்டுமில்லாமல் அதை முழுமையாக மக்களிடத்தில் வந்து இது ஒரு படுகொலை, இது அதாவது வந்து ஒரு படுகொலை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீதிமன்றமே சொல்லியிருக்க சொன்னால் முதலிலே அது படுகொலை என்று சொல்லியது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்படி வந்து ஒரு ஒரு முன்னேறிய ஒரு சமூகத்தில், ஒரு நாகரிகமுள்ள சமூகத்தில் ஒரு நாகரிகமற்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு செயலை மனிதன் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. ஏன்னா அந்த வகையில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி முன்னெடுத்து ஒரு நியாயத்தையும் வந்து இன்றைக்கு வந்து பெறுகின்ற அளவிற்கு எல்லா விதமான ஏற்பாடு பெற்று இன்றைக்கு நியாயமும் வந்து, நியாயம்னா என்ன, போன உயிர் வந்து நிச்சயமாக Stalin னால் கொண்டு வர முடியுமா? வெறும் சாரின்னு சொல்லிட்டாரு. சாரின்னு சொல்லிட்டா அந்த உயிர் திரும்பி வந்து முடியாது. சரி, இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு. இந்த இருபத்தி இருபத்தஞ்சி இது இருபத்தஞ்சாவது இரு இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு லாக்அப் டெத் ஆயிருக்கு. இந்த இருபத்தி நாலு லாக்அப் டெத்துக்கெல்லாம் சாரி சொன்னார் அவர். சரி, தேர்தல் வருகின்றது என்ற ஒரே காரணத்திற்காக இன்றைக்கு வந்து ஒரு வருத்தம் தெரிவிக்கிறது. அதே வந்து ஆங்கிலத்தில் சாரி என்ற வார்த்தையை வந்து இன்றைக்கு வந்து உபயோகித்திருக்கிறார். இன்றைக்கி இதுக்கு முன்னாடி இருபத்தி மூணு படுகொலை நடந்திருக்க. தமிழ்நாடே பார்த்தா ஒரு லாக்அப் டெத்துக்கு உரிய ஒரு மாநிலம் என்ற அடிப்படையில் ஒரு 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 கரை ஏற்பட்டிருக்கிற நிலையை, ஒரு இரத்தக்கரை படிந்த ஒரு அரசு, ஒரு இரத்த கரை படிந்த ஒரு முதலமைச்சர்னா இந்த கரங்கள் எந்த அளவிற்கு மக்கள் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு உயிருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு உயிரை எடுக்கின்ற நிலைமைனா உள்துறை வைத்திருக்கின்ற நியாயமாக என்ன செஞ்சுருக்கணும்? அன்றைக்கு வந்து இதே வந்து சிலப்பதிகாரத்தில் அன்றைக்கு பாண்டிய மன்னன் ஒரு தீங்கு, அதாவது அநீதி இழைத்ததன் காரணமாக கண்ணகியே வந்து வெகுண்டெழுந்து அதன் காரணமாக மதுரையே பற்றி இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாடே பற்றி இருக்கின்றது. அன்னைக்கு க இது பாண்டிய மன்னன் அன்னைக்கு நீதி தவறு தான் செத்து போயிட்டார் அவர். ஆனால் நாங்கள் வந்து அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா? ஆனால் பதவியாவது விலகி இருக்கணும் இல்லையா? பதவி விலகாத வெறும் சாரின்னு சொல்லிட்டா அது உயிர் வந்துருமா அதுவே? சரி, சமூக ஆர்வலர்கள், திரைப்படத்தை சார்ந்தவர்கள், அவரெல்லாம் வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறவங்க, அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? ஒருத்தரும் வந்து யாருமே எதுவும் வந்து வாய் திறக்கவில்லை. வாய் மூடி மௌனமாக இப்படிப்பட்ட ஒரு படுகொலை இன்றைக்கு அரசால், இன்றைக்கு காவல்துறையால் இன்றைக்கு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது என்று சொன்னால்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.